ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Chengalpattu மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு முகாம் நடந்துச்சு இல்லைங்களா? ஸோ அதுக்கான ரிசல்ட்டு தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடந்த வேலைவாய்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 167 பேருக்கு வந்து பணி நியமனம் வந்து வழங்கியிருக்காங்க. இதில் வந்து ஒரு 63 வேலை அளிக்கக்கூடிய நிறுவனங்கள் கலந்துக்கிட்டாங்க. 3 திறன் பயிற்சி அளிக்கக்கூடிய நிறுவனங்களும் கலந்துக்குச்சு. இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் ஒரு 898 ஆண் வேலை நாடுனர்களும் 559 பெண் வேலை நாடுனர்களும் மொத்தம் 1457 வேலை நாடுனர்கள் கலந்துக்கிட்டாங்க. இதில் ஒரு 12 மாற்றுத்திறனாளி வேலை நாடுனர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதில் வந்து செலக்ட் ஆனவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களில் 92 பேரும், பெண்களில் 75 பேரும், மாற்றுத்திறனாளிகளில் 2 பேரும் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திறன் பயிற்சிக்காக விருப்பம் தெரிவித்த ஒரு 12 பேருக்கு வந்து பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. முதற்கட்ட தேர்வில் 443 வேலை நாடுனர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 167 பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடந்த தனியார் வேலைவாய்ப்பு பயிற்சியினுடைய அந்த ரிசல்ட்டு. இவ்வளோ பேர் தான் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த வேலைவாய்ப்பு எல்லாம் முகாம் போடுறதே வந்து நிறைய பேருக்கு தெரியலை. இது ஒன்று அந்த வேலைவாய்ப்பில் ஒர்க் பண்ணுறவங்க சொல்லி தெரியும், இல்லை மற்ற வாட்ஸ்அப்பில் இல்லை டெலகிராமில் அந்த மாதிரி ஷேர் பண்ணுறது மூலயமா தெரியும், இல்லை நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டில் தெரியும். அதுவுமே வந்து நிறைய பேருக்கு கிளியராக தெரியாதால கலந்துக்கவே மாட்றாங்க. ஏன்னா 1000 பணியிடங்கள் அப்படின்னு சொன்னாங்க. பட் பாருங்கள், அந்த 1000த்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 15லேருந்து 20%க்குள்ளே தான் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ ரொம்ப கம்மியான மெம்பர்ஸ் தான். இதே மாதிரி செங்கல்பட்டு மாவட்டம் மட்டும் இல்லை, காஞ்சிபுரம், ஈரோடு இந்த மாதிரி நிறைய மாவட்டங்களில் வந்து இந்த 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து நடந்துச்சு. இது வந்து சில சமயம் வந்து ஒவ்வொரு மாதமே கூட வந்து நடக்கும். இல்லை வந்து ஒரு 2 மாதத்துக்கு ஒரு டைம், 3 மாதத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி வந்து தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடக்கும். இதில் வந்து கலந்துக்கிறவங்க அவங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சு, அவங்களுக்கு கொடுக்குற சேலரி எல்லாம் ஓகே அப்படின்னா வந்து அவங்க ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து பொருந்துமா அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. எனி டிகிரி தான் கால்ஃபர் பண்ணுவாங்க. ஆனால் அங்கே போயிட்டு பார்க்குறப்ப கம்பெனியை பொறுத்து என்ன படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ரொம்ப தூரத்தில் வந்து இப்போ வந்து ஒரு இன்டீரியரான ஒரு கிராமத்தில் இருக்காங்க, சிட்டியில் போயிட்டு தான் ஜாப் தேடணும், தங்கி தேடணும் அப்படின்னு முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி மாவட்டத்திலே வந்து வேலைவாய்ப்பு முகாம் வைக்கிறது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டோன்னா அடுத்து நம்ம மேலே மேலே வந்து போக முடியும். ஸோ அதனால் இது வந்து வேலை தேடுறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த மாதிரியான முகாம் போட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதில் செலக்ட் ஆகி வேலைக்கு போகிறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு கொடுத்த அந்த ஜாபில் வேலைக்கு போகிறீங்களோ இல்லையோ, ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காகவாவது போயிட்டு பாருங்கள். எப்படி எப்படி கம்பெனிஸ் இருக்குது, என்ன மாதிரியான ரெக்ரூட்மெண்ட் வந்து அவங்க எடுக்கிறாங்க, எந்த படிப்புக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்காகவே வந்து நிறைய பேர் வந்து வருவாங்க. ஸோ இதிலே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா 898 ஆண்கள் வந்திருக்காங்க. ஆனால் அதில் வந்து 92 ஆண்கள் மட்டும்தான் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னா சில பேர் வந்து அவங்களே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சில பேர் இவங்க ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடச்ச ஏதோ ஒரு வேலை போய் செய்வோம் அப்படிங்கிறத விட நமக்கு பிடிச்ச வேலையாக வந்து செய்யணும். இல்லை அட்லீஸ்ட் நம்மளுக்கு நம்ம செய்கிற வேலையாவது நம்மளுக்கு பிடிச்சதா மாற்றிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வேலை செய்ய முடியும். அதுதான் வந்து நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸை வந்து தரும். பிடிக்காத வேலையை வந்து நம்ம பிடிக்கலையே அப்படின்னு செஞ்சோன்னா கண்டிப்பாக வந்து கடைசி வரைக்கும் அந்த வேலை வந்து நமக்கு ஒரு கஷ்டமாகவே தான் இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து இதுதான் உங்களுடைய வேலை அப்படின்னு ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக பிடிச்சி அந்த ஒர்க்கை வந்து செய்யுங்க. பிடிக்காத வேலையை வந்து எப்போவுமே செய்யாதீங்க. அதுதான் வந்து நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சல் வரும், தேவையில்லாத கோபம், டென்ஷன், யார் மேலேயும் இருக்க டென்ஷன் எல்லாம் வீட்டில் கொண்டு போய் நம்ம காமிப்போம். ஸோ இந்த மாதிரியான வேலைவாய்ப்பு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் மற்றவர்களுக்கு வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக யாராவது ஒருத்தவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே வந்து வேலைவாய்ப்பு மாதம் மாதம் நடக்கும். அது எப்போ நடக்குது அப்படிங்கிறத வந்து தகவல் கிடைக்கிறவங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. Thank you.